நான் இன்று பேசி எடுத்துக்கொண்ட சிறுகதை குதிரைகள் பேச மறுக்கின்றன என்ற சிறுகதை. எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் குதிரைகள் பேச மறுக்கின்றன என்ற சிறுகதைக்கு ஒரு அழகான சரியான ஒரு தலைப்பு பொருத்தத்தை வடிவமைத்திருக்கிறார். அவரே தன்னுடைய கதைக்குள்ள பேச வரும்போது குதிரைகள் எப்பொழுதும் தன்னுடைய நிலையை அவ அதுவாகவே நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சிப்பதில்லை அப்படின்னு சொல்லி அவரே தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருப்பாரு. அந்த கதைக்கு பொருத்தமான ஒரு கட்டமைப்பாகவே அவர் தலைப்பு பொருத்தத்தை அமைஞ்சிருக்கிறத நான் பார்க்க பார்க்க முடியுது. அடுத்து இந்த கதையினுடைய கதை மாந்தர்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, அப்பா, அவருடைய மகன், மருமகள் மீனா, அவங்க வீட்டுல வளரக்கூடிய ஒரு நாய்க்குட்டி, அது பேரு டிங்கு, அங்க ஒரு குதிரை, இதுதான் அவங்கள இருக்கக்கூடிய கதை மாந்தர்கள். இதுல முதன்மை கதை மாந்தர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அப்பா எடுத்துக்கலாம். துணை கதை மாந்தர்களா மகன், அவங்களோட மீனா, அந்த டிங்கு நாய், குதிரை, இதையெல்லாம் நம்ம துணை கதை மாந்தர்களா எடுத்துக்கலாம். இப்ப பொதுவா ஒரு கதை சுருக்கத்தை நம்ம பார்த்துட்டு அதை பத்தி ஒரு நோக்கு பார்க்கலாம். ஆஹ் அப்பா எப்பயுமே ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா தன்னுடைய மகன் வீட்டுக்கு வருவாரு. அது போல இந்த சமயத்துல வந்திருக்காரு. அப்போ அவருடைய மகன் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில சேவ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த டிங்கு நாயை வந்து வாக்கிங் கூட்டிட்டு போவார். எப்பயுமே அவர் வரும்போதெல்லாம் அந்த நாயை வந்து வாக்கிங் கூட்டிட்டு போறது வழக்கம். இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி இரண்டு பேருமே வேலைக்கு போறதுனால அந்த நாய் பாத்துக்கிறதுக்கு அந்த அது மத்த நேரமெல்லாம் அந்த வீட்டை பாத்துக்கிறது தான், நான் மத்த நேரத்துல அது வீட்டுலதான் இருக்கும். இந்த இவர் வந்துட்டாவே அது ரொம்ப குசியாயிரும் வாக்கிங் கூட்டிட்டு போறதுனால. அப்பா அந்த அன்னைக்கு சேவ் பண்ணிட்டு பாக்குறாரு. அப்பா வாக்கிங் போயிட்டு வரும்போது ஒரு குதிரையை கொண்டுட்டு வர்றாரு. இவரு சேவ் பண்ணிட்டு யோசிக்கிறாரு, ஏன்னா அப்பா போகும்போது வா நாய் தானே கொண்டுட்டு போனாரு, பின்ன குதிரையை கொண்டுட்டு வர்றாரு, ஒருவேளை யாராவது நாய் இந்த குதிரையை வந்து கொஞ்ச நாள் வச்சிருங்க, திருப்பி நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லி இது கொடுத்துருப்பாங்களா, இல்ல ஒருவேளை இவரே விலைக்கு இது வாங்கிட்டாரா, இப்படி பல குழப்பத்தோட அந்த யோசிச்சுக்கிட்டே அப்படியே சேவ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஜன்னலை கொஞ்சம் நல்லா ஓபன் பண்ணி பாக்குறாரு. அப்பயும் நல்லா பார்க்கும்போது அது குதிரை தான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாரு. அஹ் அப்பா என்ன பண்றாருன்னா அந்த குதிரையை கொண்டுட்டு வந்து வாயில் கதவை திறந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரத்துல கட்டிட்டு எதுவுமே நடக்காத போல போய் சேர்ல உட்காந்து செய்தித்தாள் வாசிச்சுட்டு இருக்காரு. அப்போ இவர் வந்து குதிரையை பக்கத்துல போய் பாக்குறாரு மகன். பார்க்கும்போது அது நல்லா கருப்பு நிறத்துல இருக்கு, அரேபிய குதிரை மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, நல்லா தலையை குனிச்சு போட்டுட்டு இருக்கு, பாக்குறதுக்கு அழகாவே இருக்குது. இப்படி எல்லாம் பாத்துட்டு இருக்கிறத அவங்க அப்பா இவரை பார்க்காத மாதிரி கவனிக்காத மாதிரி அந்த செய்தித்தாளை வாசிச்சுட்டு இருக்காரு. இது இவருக்கு ரொம்ப கோவம் வந்துருது மகனுக்கு. நாம இவ்வளவு பார்த்து இருந்தோம், இது எதுவுமே கண்டுக்கல அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. இது என்ன அப்படின்னு சொல்லி கோவத்துல கேக்குறாரு. அந்த அப்பா சொல்றாரு, இது குதிரை அப்படிங்கிறாரு.
எது இது யாருது அப்படின்னு கேட்கிறாரு. இது நம்மளோட குதிரை தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது எதுக்கு நம்மளுக்கு அப்படின்னு அவர் ரொம்ப கோவமா கேட்கும்போது, ஏன் நாயெல்லாம் வீட்டுல வளர்த்துறோம்ல, குதிரையை வளர்த்துனா என்ன அப்படின்னு சொல்றாரு. இது யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லும்போது, இது நான் கொண்டுட்டு போன நாய் வந்து குதிரையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இவர் பாட்டுக்கு திட்டிட்டு இருக்காரு. அப்பா வந்து எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு போயிடுறாரு. அப்பா தன்னோட மனைவி மீனாவை கூப்பிடுறாரு. நான் வரேங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க பார்த்துட்டு, ஓ உங்களுக்கு குதிரையெல்லாம் நல்லா ஓட்ட தெரியுமா, குதிரையெல்லாம் சவாரி செய்வீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் கேட்கிற அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு மகன். நீங்க அப்பா குதிரை வாங்கிட்டு வந்திருக்காங்கல்ல, நீங்க சவாரி செய்யறதுக்கு தான் ஒரு வேளை வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கேலி பண்றாங்க. மறுபடியும் என்னன்னு கேளு, நாயக்கான குதிரை கொண்டு வந்திருக்காரு, என்னன்னு அவரை கேளு அப்படின்னு சொல்லி மீனாட்ட கேட்கிறாங்க. ஒருவேளை அவரே ஊருக்கு போறதுக்கு இது இந்த குதிரையை கொண்டுட்டு வந்திருக்காரு என்னமோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேலி பண்றாங்க. தன்னோட தந்தையே நம் மனைவி கேலி பண்றது கிண்டல் பண்றது இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அந்த நேரத்துல அவர் அமைதியா இருந்துறாரு. ஏன் அப்படின்னா பேசினா வீணா எதுக்கு ரெண்டு பேத்துக்கு சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துடுறாரு. அப்போ தந்தை குளிச்சுட்டு வெளியே வந்து என்ன பண்றாருன்னா, அந்த குதிரைய ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டே இருக்கிறாரு. அதை அப்படியே தடவி விடுறது இப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்ப இவருக்கு கோவம் வந்து, எ எதுக்கு இந்த குதிரையை கொண்டுட்டு வந்தீங்க, நீங்களே நாளைக்கு ஊருக்கு போயிருவீங்களே, இது யாரு பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. ஆஹ் நீ நான் ஏன் எல்லாரும் ஆரம்பத்துல எல்லாம் குதிரை வளர்த்துனாங்கல்ல, இப்ப வளர்த்துனா என்ன, நாய் வளர்த்துறீங்களா, குதிரை வளர்த்துனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நாய் எல்லாத்து வீட்லயும் வளர்த்துவாங்க, குதிரை யாராவது வளர்த்துவாங்களா? ஆரம்ப காலகட்டத்துல அஹ் வசதி இல்லை, அதாவது பே நம்மளோட கார் இந்த மாதிரியான வாகனங்கள் எல்லாம் கிடையாது, அதனால குதிரை வளர்த்துனாங்க, அதுல பயணம் செய்யறதுக்காக. ஆனா இன்னைக்கு நாய் வளர்த்துறதுக்கு ஈக்குவலா குதிரையை வளர்த்த முடியுமா வீட்டுல அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல இந்த குதிரை எப்படி வந்துச்சு அப்படின்னு திருப்பி திரும்பி கேட்கிறாரு. அவர் திரும்ப திரும்ப தந்தையினுடைய பதில் என்ன அப்படின்னா, இந்த நாய் தான் டிங்கு தான் குதிரையா மாறிச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாருன்னா, அவரோட அந்த நாயோட காதுல எல் அப்படிங்கிற ஒரு குறியீடு ஒண்ணு இருந்திருக்கும். அதே மாதிரி அந்த குதிரையோட காதுலயும் இல் அந்த எல் அப்படின்னு சொல்லக்கூடிய குறியீடு இருக்கும். பாரு அதுதான் இது, அது பாரு என்னை பார்த்து வாலெல்லாம் அப்படியே ஆட்டுது, ரொம்ப என்னை ரொம்ப பாசமா என்னை பாக்குது, அந்த டிங்கு தான் குதிரையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவருடைய அப்பா. சரி வாங்க, அங்க என்ன நடந்தது, நீங்க என்ன எப்படி குதிரையா மாறிச்சு, எங்க நாய் விட்டு வந்தீங்க, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை கார்ல ஏத்தி கூட்டிட்டு போறாரு. அப்பாவுக்கு ரொம்ப மன இறுக்கமா இருக்குது. இருந்தாலும் அப்படியே கார்ல பயணம் செய்யறாங்க. அஹ் போயிட்டே இருக்கும்போது பாக்குறாரு, இந்த கதைக்களம் நிகழக்கூடிய இடமெல்லாம் எங்க அப்படின்னா பெங்களூர்ல தான் இது நடக்குது. அது அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில தான் இந்த கதை நடக்குது. அந்த பெங்களூர்ல அப்படியே சுத்தி போயிட்டே இருக்காங்க. ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த வண்டி போய்கிட்டே இருக்குது கார். அப்பதான் யோசிக்கிறாரு, அப்பா தானே ஒரு மூணு மணி நேரம் கழிச்சுதான் அந்த வாக்கிங் போயிட்டு வர்றாரு, இவ்வளவு தூரம் டெய்லியும் நடைப்பயணம் செய்யறாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போறாரு அவரோட மகன். அப்படி பல வழிகளை கடந்து ஒரு அழகான ஒரு சோலை இருக்கக்கூடிய ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போறாரு அவருடைய அப்பா. அங்க போய் பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்குது. அங்க இன்னும் கூட யாரோ ரெண்டு மூணு பேர் வருவாங்க போல. ஏன்னா அங்க மீன் பிடிக்கிற அந்த வலையெல்லாம் கூட அங்க இருக்கிறத அவர் பாக்குறாரு. அந்த மீன் தூண்டில எல்லாம் பாக்குறாரு. அஹ் அங்க போய் ஒரு கல் இருக்கு. அந்த கல்லுல போய் அவர் உட்காந்துக்கிட்டு இங்கதான் நான் வந்து எப்பயுமே டிங்கு கொண்டு வந்து விட்டுட்டு நான் இங்க உட்கார்ந்திருப்பேன். அதே மாதிரிதான் இன்னை- இன்னைக்கும் டிங்கு கொண்டு வந்து விட்டுட்டு நான் வந்து உட்கார்ந்திருந்தேன். ஆனா திரும்பி வரும்போது டிங்கு வரல, இந்த குதிரை தான் என் பக்கத்துல வந்து நின்னுச்சு. காதணி பார்த்த இந்த குறியீடு தான் இருந்துச்சு. அப்ப டிங்கு தான் குதிரையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கூட நினைக்கிறாரு, இவ்ளோ இந்த நவீனமான ஒரு உலகத்துல நகரத்துல இவ்வளவு ஒரு அமைதியான ஒரு இடம் இருக்குது, நம்ம மீனாவை கூட இங்க கூட்டிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அவர் திருப்பியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. அந்த அன்னைக்கு இரவு வந்து அப்பா வந்து ஊருக்கு போயிட்டாரு. அவர் ஒரு இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை தான் இங்க வருவாரு. அதனால அன்னைக்கு ஊருக்கு போயிட்டாரு. அப்ப அந்த அன்னைக்கு இரவு அவங்க படுக்கும்போது அவங்க மனைவி சொல்றாங்க, நாளைக்கு நீங்க ஆபீஸ் லீவ் போட்டுட்டு இந்த குதிரையை நான் என்ன பண்ணலாம், எங்க கொண்டு போய் விடுறது அப்படின்னு சொல்லி நாளைக்கு இது ஒரு முடிவு கட்டிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு படுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க ஆஹ் மகன் வந்து குதிரைய என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லாத்துட்டையும் விசாரிக்கிறாங்க. எங்க கேட்டாலும் அதுக்கான ஒரு சரியான அவருக்கான ஒரு முடிவு தீர்வு வந்து அவருக்கு கிடைக்கவே இல்லை. அதனால என்ன பண்றாருன்னா, ஆஹ் வெளியில வந்து பாக்குறாரு, குதிரை வந்து ரொம்ப சோர்ந்து நிக்குது. ஏன்னா ரெண்டு நாளா அது சாப்பிடவே இல்லை, அதனால சோர்ந்து இருக்குது. அப்போ வீட்டுல இருக்கிற காய்கறி அதையெல்லாம் அங்க நறுக்கி கொண்டு வந்து குதிரைக்கு வைக்கிறாரு. ஆனா குதிரை வந்து எதுவுமே சாப்பிடல. அதுக்கு அந்த சாப்பிட்டு பழக்கம் இல்லாதனால அது எதுவுமே சாப்பிட அப்படியே நிக்குது. அப்ப குதிரை அந்த இணையத்துல போய் எல்லாமே சர்ச் பண்றாரு. தேடி பார்க்கும்போது குதிரை என்ன சாப்பிடு அப்படிங்கிறதுல ஒரு புல் வகை சாப்பிடுறதா அவர் பாக்குறாரு. அப்ப அந்த அங்க இருக்கக்கூடிய சந்தையில கால் பண்ணி சொல்லி அந்த சந்தையை அந்த புல்லை கொண்டு வந்து இறக்கி குதிரைக்கு புல் வந்து கொடுத்து அது சாப்பிடுது. ஆஹ் ஆரம்பத்துல இத எப்படி இந்த குதிரையை கொண்டு எப்படி வெளியேத்துறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே இருக்கிறாரு. ஒருவேளை நம்ம இந்த குதிரையை புடிச்சு கொடுத்துட்டோம்னா இதை கொடுத்தவங்க யாராவது இருந்தா திருப்பி வந்து கேட்டா இது பல பல லட்சக்கணக்கான குதிரையா இருந்துச்சுன்னா இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதனால இது என்ன பண்றேனே தெரியாம அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் ஆயிருது, மாலை நேரம் ஆனது. ஆனா அங்க இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாருமே வந்து இந்த குதிரையை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு போறாங்க. அன்னைக்கு மாலையில மீனா வந்து ஆபீஸ்ல இருந்து அலுவலகத்துல இருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு பாக்குறாங்க, அந்த குதிரை அங்கேயே இருக்கிறத பார்த்துட்டு தன்னுடைய கணவனை பார்த்து ரொம்ப கோபப்படுறாங்க. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் போகுது, போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுதுன்னா நம்ம மகனுக்கு அந்த குதிரை வந்து ரொம்ப பிடிச்சு போகுது. ஆனா மீனா தினம் திட்டுறது இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இருந்தாலும் தன்னுடைய தந்தையினுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகுது. அப்பா சின்ன வயசுல இருந்து எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாரு, ஆஹ் இப்ப நம்ம கூட வாழாம அவங்க ஒரு அக்கா ஒண்ணு இருக்குது, இருந்தாலும் அக்கா கூடயும் இருக்காம நம்ம கூட இருக்காம தனியா ஒரு வீட்டுல தனியா பிடிவாதமா இருக்கிறாரு. ஆஹ் சின்ன ஆஹ் ஒருவருக்கு ஒரு சிறிய வயது இருக்கும்போதே அம்மாவும் நம்ம அம்மாவும் இறந்துட்டாங்க. தனியா இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறாரு. ஆனா எதற்காக இப்படி நாய் வந்து குதிரையா மாறிடுச்சுன்னு சொல்றாரு, என்ன எதுக்காக இப்படி விளையாட்டுத்தனமா இருக்கிறாரு அப்படின்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அப்படி யோசிச்சு யோசிச்சு ஒரு வா ஒரு வாரம் ஆயிருது. ஒரு வாரம் கழிச்சு திருப்பியும் அப்பா வந்து ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வந்து அடுத்த நாள் காலையில வரும்போதே பாக்குறாரு, குதிரை எப்படி இருக்குது, ஆரம்பத்துல விட்டுட்டு போன மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில ஒண்ணு எதுவுமே நடக்காத மாதிரி காலையில எந்திரிச்சு அந்த குதிரைய வாக்கிங் கூட்டிட்டு போறாரு. எப்படி நாயை வாக்கிங் கூட்டிட்டு போறாரோ அது மாதிரி அந்த குதிரையும் கூட்டிட்டு போறாரு. போயிட்டு திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த குதிரை வரல, நாய் கொண்டுட்டு வர்றாரு. ஆஹ் இந்த மகனுக்கு இந்த ஒரு வாரமா குதிரை கூட இருந்து இருந்து நம்மளே அந்த குதிரையை வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதிகமா பாசமா இருக்கும். அந்த சூழ்நிலையில இப்ப குதிரை வராம நாய் வீட்டுக்கு வந்திருக்கிறத பாக்குறாரு. அப்ப கேக்குறாரு, எங்க குதிரையை காணோம் அப்படின்னு கேட்டி, டிங்கு வந்து இப்ப குதிரையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவருக்கு குழப்பமா இருக்குது, என்னமோ அப்ப சொ ஏதோ சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா அவரை சொல்றதை நம்பாதே இருக்க முடியல. அதே டிங்கு வந்த உடனே மீனா வந்து அந்த டிங்கு இப்ப நாயை போய் ரொம்ப கொஞ்சுறாங்க, ரொம்ப பாசமா அன்பை வெளிப்படுத்துறாங்க. ஆனா நம்ம மகனுக்கு அவ்வளவு பிரியம் எல்லாம் இல்லை. அந்த குதிரை மேலதான் அவருக்கு ரொம்ப பாசம், அன்பு எல்லாமே. அந்த குதிரை இல்லாத ஒரு வருத்தம் வந்து அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அப்ப நினைச்சு பாக்குறாரு, ஒரு நாய் அப்படிங்கிறது தான் இருக்கிறத வந்து ஒரு குறைச்சோ ஏதோ ஒரு சத்தமிட்டோ தன்னுடைய இருப்பை வந்து நிலைநிறுத்திக்குது. ஆனா குதிரை வந்து அந்த மாதிரி கிடையாது, அமைதியா அது பாட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. அவருடைய தந்தை என்ன பண்றாருன்னா, அப்பா ஒரு பை ஒரு பை எடுத்துக்கிட்டு காய்கறி வாக்கறதுக்கு போயிடுறாரு. இந்த நிகழ்ச்சிகள் எதுவுமே அவரு ஏதோ ஒரு சஞ்சலப்பட்ட மாதிரியோ எதுவுமே இல்லை. அவர் எதுவும் நார்மலா அவர் பாட்டு காய்கறி வாழ் வாங்குறதுக்கு இயல்பான ஒரு நிலையில கிளம்பி போயிடுறாரு. இதோட குதிரைகள் பேச மறுக்கின்றன அப்படிங்கிற சிறுகதை வந்து முடிவடையுது. இத என்ன மாதிரியான உத்திமுறை ஆசிரியர் கையாண்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மகன் கதை சொல்வதை போன்ற உத்திமுறையை ஆசிரியர் கையாண்டிருக்காரு. இந்த கதைக்களம் முழுக்க முழுக்குமே பெங்களூர்ல நடக்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் நடக்கிறத நம்ம பார்த்தோம். இந்த கதையில நான் மையக்கருத்தா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நாம ஒருத்தரை புதுசா அறிமுகமாகும் போது ஒருத்தரை பாக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு அவங்கள சில நேரம் பிடிக்காது, சில நேரம் ரொம்ப பிடிச்சு போயிடும். ஆஹ் ஆரம்பத்துல நம்ம ஒருத்தர்கிட்ட பழகும் போது அவ்வளவா பிடிக்காம இருந்தாலும் பழக பழகத்தான் என்னாகும் அப்படின்னா அவங்கள ரொம்ப பிடிச்சு போகும். அந்த மாதிரிதான் இந்த குதிரையை தன்னுடைய மகன் பார்க்கும்போது ஆரம்பத்துல அவருக்கு வெறுப்பா இருந்தாலும் பழக பழக என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு உயிரினமா அவருக்கு மாறி போகுது. அடுத்து இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, குதிரை நாய் இந்த ரெண்டுல விஷயத்திலையும் இந்த குதிரையினுடைய மனநிலை போல அவருடைய அப்பா இருக்கிறத பாக்குறோம். அந்த நாய் போன்று அந்த மனநிலையில இருக்கிற மாதிரி தன்னுடைய மகனையும் அவருடைய மனைவி மீனாவையும் பார்க்கலாம். ஏன்னா குதிரை வந்து தன்னுடைய நிலையை இருப்பிடத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கு அது இவர் எந்த முயற்சியுமே அது பண்றது இல்லை குதிரை. அது மாதிரிதான் அவங்க அப்பா எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு எந்த ஒரு சலனமே இல்லாம ஒரு இயல்பான அனுபவ ரீதியா அமைதியா இருக்காரு. ஆனா நாய் என்ன பண்ணும், குரைக்கும், தான் இருக்கிற அப்படிங்கிறத வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த சமுதாயத்துல சில மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆசிரியர் வெளிப்பாட்டுவதற்காக இந்த மைய கருத்தை வடிவமைச்சிருக்கலாம். இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு செய்தி, மீனா அந்த நாய் மேல இருந்தது அன்பாக இருந்திருந்து அப்படின்னா அவங்க எல்லா உயிர் மேலையும் அன்பை காட்டியிருக்கலாம். குதிரையை அவங்க வெறுத்தாங்க, நாய் மேல ரொம்ப அன்புடையதா காட்டினாங்க, ரொம்ப அன்பா பாசமா இருந்தாங்க. அப்ப அவங்க ஒரு உயிரினத்தை அவங்க ஒரு உருவமா தான் பாக்குறாங்க, அன்பா அவங்க பார்த்த மாதிரி தெரியல. இப்படி எஸ் எஸ் ரா எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்த கதைக்கான ஒரு ச அவர் ஒரு முடிவு வந்து வாசகர்களிடத்திலேயே விட்டுட்டார். நம்ம இப்படி பல்வேறு கோணங்கள்ல நம்மளுடைய மைய கருத்துக்களை ஒரு என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்மளா ஒரு யூகித்து அறிந்து கொள்ற மாதிரியான கதையை ஆசிரியர் வடிவமைச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.
நன்றி. ஒரு சிறப்பான கதை குறித்த பதிவு. ஏன்னா இயல்பாக இருப்பதிலிருந்து கொஞ்சம் மாறுபாடுகள் நிகழும் பொழுது மனிதன் வந்து கூடுதலாக கவனம் கொள்கிறான். அந்த கதையிலும் அப்படித்தான் இருக்கிறது. அவன் தந்தையை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றான், தன்னை பற்றி அறிகின்றான். எனவே அந்த மாற்றம் கற்பிக்கின்ற ஒரு பாடம் அவங்க பல வகையில் அதை குறியீடாக பொருத்தி காட்டிய மிக அழகான ஒரு உரை. எனவே மகாதேவி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.